நம்ம வீட்டில் விநாயகர் சிலையை நான் வாங்க வேணாம்னு சொன்னேங்க. இருக்கிற ச ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், ஒருத்தங்க அந்த களிமண்ணில் செஞ்ச அந்த விநாயகர் சிலையை வாங்கிட்டு வந்து என்னென்ன பண்ணுறாங்க பாருங்கள். டிசைன் டிசைனாக கலர் அடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு சிலை வந்து நூறுரூவாங்க. அந்த சிலை அடி ஃபுல் கலர் அடி கலர் அடிக்க எப்படி ஒரு ஒரு மூணு மணி நேரம் ஆகுமா இதை அடித்து முடிக்க? கலர் அடிக்கிறாங்க. யூஸ் பண்ணுற இதை பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக பாருங்கள், எதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டால் Artist. பார்ப்போம் Artist கடைசியில் எப்படி அடித்து முடிக்கிறாங்கன்னு. அடிக்கிற அடிக்க பார்த்தா ஆயிரம் போல இருக்குது. சாயங்காலம் ஆறு மணி ஆயிரம் நினைக்கிறேன். டைம் கரெக்டாக நாலு மணி. அடித்து முடிக்கிறதுக்குள்ளேயே பூஜை பண்ண முடியுமான்னு தெரில. இது மாதிரிலாம் ஊரில் கிராமத்தில் ஏரிக்கு போயிட்டு களிமண் எடுத்துகிட்டு வந்து செஞ்சு டிசைன் டிசைனாக செய்வோம். தட்டு, அப்புறம் அதில் என்ன இது நம்ம ஒரு சிலை செய்வோம், விதவிதமாக செய்வோம். இப்போலாம் எங்கே அதெல்லாம் இப்போ இருக்கிற பசங்களுக்குலாம் அதெல்லாம் தெரியல. பாருங்கள், இப்போ சென்னையில் அப்படியே ரெடிமேடாக வாங்கி அப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு காலங்க. நைன்டிஸ் கிட்ஸ் தான் தெரியும். எங்களுக்கு எங்களுக்கு இப்போ வந்து கேமே இதான். இப்போ செல்ஃபோன் இருக்குது, விளாட்றாங்க, அவங்க டைம் பாஸ் போகுது. நம்மளுக்கு இதுதான். அப்புறம் நைன்டிஸ் கிட்ஸுக்கெலாம் இது போய் ஏரியில் போய் மண் களிமண் எடுத்து வந்து அதில் டிசைன் டிசைனாக ப பல விதமான பொம்மைகள் செஞ்சு விளாண்டுக்கிட்டு அது ஒரு டைம் போகும். இப்போ உங்களுக்கு ஈஸியாக ஒரு ஃபோனு கிடச்சிருச்சு, அதில் வச்சு கேம் விளாண்டுட்டு அவங்க டைம் போக்குறாங்க.
ஒரு வழியாக ஒரு போராட்டத்துக்கு அப்புறம், ஒரு ஒன்றரை மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு பெயிண்ட் அடிச்சு முடிச்சிருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா தாங்க இருக்குது. நான் என்னமோ நினச்சேன் பார்க்குறதுக்கு. களிமண்ணை தான் வாங்கிட்டு வந்தேன், வேறு எதுவுமே அடிக்கலை. மேலே அது மட்டும் தான் அடிச்சிருந்தாங்க. அந்த குங்குமம் மஞ்சள் வச்சு அடித்த பிறகு கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. விநாயகர் அப்படியே கலரில் அடிச்சு ஜொலிக்கிறாரு. ஈவினிங் ஒரு பூஜையை போட்டுற வேண்டியதான்.
அப்படி உடனே யூடியூப்ல வந்துடும்.
ம்.
அப்படி உடனே யூடியூப்ல வந்துடும்.